இல்ல, அவங்களுக்கெல்லாம் கிடையாது. இது நம்மளோடது மட்டுமே.
சரி
15ஆம் தேதி தான் மத்த டிபார்ட்மெண்ட்லாம் வருவாங்க. இது இந்த இப்ப வீடு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க இல்லையா, அதுக்காக ஸ்பெஷலா கிராம சபை.
வீடு இல்லாம இருக்காங்க. மரம் எனக்கு வீடு இருக்கு. நம்ம தான் எதனா ஒரு எனக்கு வீடு கட்டி அப்படி உங்களுக்கு செயல்பாடையே பார்க்கணும். உங்களுக்கு தெரியப்படுத்து.
நீங்களும் சொல்லிருங்க.
இதை கொடுத்துருக்கியா? மனு கொடுத்துருக்கியா? நீங்க உதவியா இருக்கணும். நீங்க ஊர் மக்கள் அவனுக்கு உதவியா இருக்கணும். அதை பாருங்க. இந்த குறைகள் நீங்க இப்ப நீங்க வந்திருக்கீங்க. நீங்க பொதுமக்கள், உங்களை கூட குறைகள் சொல்லுங்க. செய்வாங்க.
வணக்கம்ப்பா. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை திண்டுக்கல் மாவட்டம் கலைஞரின் கனவு இல்லம் 2024-25 திட்டங்கள் மற்றும் ஊரக குடியிருப்பு பழுது நீக்கம் செய்தல் திட்டங்களின் செயல்படுத்திட 2/7/2004 அன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடத்தி பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டது. தற்போது இத்திட்டத்தின் கீழ் விடுபட்ட வீடுகளை சேர்த்திடும் பொருட்டு 18/7/2024 அன்று சிறப்பு கிராம சபை நடைபெறுதல் தொடர்பாக ஊரக வளர்ச்சி பகுதிகளில் உள்ள கிராமப்புற வீடுகள் பழுது நீக்கம் செய்தல் மற்றும் கலைஞரின் கனவு இல்லம் செயல்படுத்தும் பொருட்டு அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் 30/6/2024 அன்று சிறப்பு கிராம சபை கூட்டம் நடத்தி பயனாளிகளை தேர்வு செய்திடவும் பணிகள் மேற்கொள்ளவும் ஊரக வளர்ச்சி இயக்குநர் அவர்களின் கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டது. முற்பகல் 11 மணிக்கு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடத்தி பார்வை 5 கீழ்காணும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் கடிதத்தின்படி ஆணையிடப்பட்டு பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். தற்போது பார்வை 6 காணும் திட்ட இயக்குநர் ஊரக வளர்ச்சி முகமை திண்டுக்கல் அவர்களின் கடிதத்தின்படி கலைஞர் கனவு இல்லம் 2024-25 மற்றும் கிராமப்புற வீடுகள் பழுது நீக்கம் செய்தல் திட்டங்களின் கீழ் கணக்கெடுப்புகளில் விடுபட்ட தகுதியான பயனாளிகள் பட்டியலை கிராம சபை கூட்டம் அரசு விதிமுறைகளின் படி நடத்திடவும் கூட்டம் நடந்தமைக்கான அறிக்கை புகைப்படம் ஆகியவற்றுடன் உரிய படிவத்தில் பூர்த்தி செய்து அனுப்பிடவும் அனைத்து வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் இதன் மூலம் ஆணையிடப்படுகிறது. இப்ப இது வந்து இந்த கிராம சபை கூட்டம் வந்து கலைஞர் கனவு இல்லத்துல விடுபட்ட வீடு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பயனாளியெல்லாம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி மராமத்து வீட்டுக்கும் வாங்கி வச்சிருக்காங்க. இது எல்லாம் கள ஆய்வு செய்து யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத நேரா வந்து பார்வையிட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க. சரியா? அதே மாதிரி உங்க வீட்டுக்கு யாருக்கா மராமத்துக்கு தேவை அப்படின்னா கொடுக்கலாம். வீடு இல்லை, வீடு ரொம்ப மோசமா இருக்கு, குடியிருக்கவே முடியாது அப்படின்னா கலைஞர் கனவு இல்லத்துக்கு தேவை அப்படின்னாலும் ஃபார்ம் கொடுங்க கொண்டு வந்து. அதுக்குதான் அந்த கிராம சபை கூட்டம்.